ஐயோ சாமி என் பணமெல்லாம் போய் லாஸ் ஆயிடுச்சு, நடுத்தரில் நிக்கிறேன், இதை போய் மங்களம்னு சொல்ல முடியுமா? ஆமாம், பொறுமையோடு கேளுங்கள். பணம் போய் அது இல்லாத பொழுது தெளிவா தெரியும். பணம் இருந்தப்ப அதை எப்படி டேக் it for கிராண்டடா எடுத்துக்கிட்டு அதை இருப்பதற்கும் வளர்ப்பதற்குமான செயல்களை செய்யாமல் மூடத்தனமா பொறுப்பில்லாமல் இருந்தீர்கள் என்பதை நீங்கள் பார்ப்பதற்கான அருமையான வாய்ப்பு தான் பணம் இல்லாது போகின்ற காலங்கள். அது உங்களுக்கு மிகப்பெரிய பாடத்தை கொடுத்து உயிரை விரிக்கின்ற, உயிரை மலரச் செய்கின்ற மங்கள நிகழ்வு. இது மாதிரி தான் உங்க லைஃப்ல நீங்க லாஸ்ன்னு சொல்ற எல்லாமே உங்கள் உயிரை அடுத்த நிலைக்கு மலரச் செய்து கொண்டே போகுது. அதே மாதிரி தான் ஒரு நிலையில இந்த உடம்பு வந்து உங்களுக்கு யூஸ் பண்ண முடியாம போகும் பொழுது சரின்னு விட்டுட்டு அடுத்த உடம்பை எடுக்க ஆரம்பிக்கிறீங்க. அவ்வளவுதான். இதுல ஒன்னே ஒண்ணுதான் லூஸ் பண்ண போறீங்கயா. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பேரும் பேர் மீது பொருத்தப்பட்ட புகுத்தப்பட்ட பேர் மீது திணிக்கப்பட்ட நினைவுகளும் தாங்க, வேற ஒண்ணுமே கிடையாதுங்கய்யா.